வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் வந்து கிராம்பு, பிரியாணி இலை, அதுக்கப்புறம் சோம்பு, அதை போட்டதுக்கப்புறம் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, வாசனைக்கு மட்டும் போடணும், அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ கொஞ்சம் புதினா, வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது. இப்போ பச்சை மிளகாய் கொஞ்சம், நான் வந்து பிரியாணிக்கு ஆகிற மாதிரி ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு போட்டால் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒட்டாது. கொஞ்சம் ஈரமாயிட்டு அந்த பேஸ்ட் ஒட்டுறதெல்லாம் வந்துடும். இப்போது தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். ஒன்றே கால் அரிசி எடுத்தேன், பாஸ்மதி ரைஸ். அதுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றினா போதும். பாலை இஞ்சி பூண்டு நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் ஊற்றிடணும். நான் வந்து இப்போ ஒரு இது பால் ஊற்றிட்டேன். அடுத்தது ஒரு அரை, இன்னும் அரை. இப்போ தக்காளியை போட்டுடணும். தக்காளி வந்து சும்மா அது ஒரு கலருக்காக மாதிரி, டேஸ்ட்டுக்காகலாம் இல்லை. இப்போ தான் தக்காளியை போடணும், இல்லைன்னா குழஞ்சி தக்காளி இருக்கிறதே தெரியாது.
இப்போ நான் அரிசியை போட்டுடுறேன். அரிசி போட்டாச்சு. அவ்வளோதான், சிம்பிள் தான் தேங்காய் பால் சாதம். நமக்கு வந்து முந்திரி வேணும்னா அதை போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ உப்பை செக் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான் தேங்காய் பால் சாதம். இப்போ நம்ம எல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ குக்கரை மூடிட்டு வெயிட்டை போட்டுடலாம். நான் குக்கரை மூடிட்டேன், வெயிட்டை போட்டுடலாம். அவ்வளோதான், தேங்காய் பால் சாதம் ரெடி. இப்போ திறந்த உடனே கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது, குழஞ்சிரும். கொஞ்சம் அந்த சூடு இதெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தேங்காய் பால் சாதம் ரெடி. நல்லா கமகமன் வாசனை வருது. இதுக்கு வந்து நம்ம சிக்கன் குருமா, வெஜிடபிள் குருமா எது வேணால் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நல்லா இன்றைக்கி ஒரு சின்ன ஆர்டரா?
இன்றைக்கி ஒரு சின்ன ஆர்டர் வந்திருக்கு.
ம்
மிளகு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ், குடம்புளி ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ், இது கிராம்பு.
ம் ம் கிராம்பு. இப்போ நீ மாத்தளைக்கு போயிட்டுருக்குற.
ஹண்ட்ரட் கிராம்ஸ். நான் மாத்தளைக்கு போகிறேன், அப்படியே நான் கொடுத்துட்டு போயிடுறேன்.
ம் ம் ஓகே. மழை பெஞ்சிட்ருக்குது. மல்லா வந்து இப்போது மாத்தளைக்கு போக ரெடி ஆகிட்டுருக்குறான். வண்டி வந்துருச்சு. பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறான்.
ஆமாம்மா, பாய்.
ம் பாய் பாய், பத்திரமா போயிட்டா.
போயிட்டு வரேன்.
ஸ்பைஸ்லாம் எடுத்துட்டல. இன்றைக்கி எஸ்டேட்டில் வெதர் இப்படி தான் இருக்குது. காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. நல்லா பனிமூட்டமாக இருக்குது. அப்படி ஒரு மழை பெய்யுது. காலையிலேருந்து மூடிட்டு இருக்குது. ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். எப்படி இருக்குது பாருங்க, புகை மூடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
தோட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வரலாம். இங்கே பாருங்கள், பூக்கள்லாம் நனைஞ்சி எவ்வளோ அழகாக இருக்குது. காற்றும் அடிக்குது, அப்பப்போ காற்று அடிக்குது. நம்ம பாய்ஸை போய் பார்க்கலாம். நாய்க்கூட்டில் boys and girls Chakki and Shane. Chakki எப்படி இருக்கிறீங்க மழையில்? ஷேன் எப்படி இருக்கிறீங்க மழையில்? பாவம் ஷேன் சோகமாக படுத்துக்கிச்சு. ஏன்னா வெளியே விளையாட வர முடியலல்ல. காலையில் விளையாடினாங்க, அதுக்கப்புறம் பெரிய மழை வந்துச்சு. இது என்ன சோதனை! கோழிகளையும் திறக்க முடியல. எல்லாரும் வெளியே வர ஆவலாக இருக்காங்க. இந்த மழையில் திறந்தாலும் அதுங்களுக்கும் சரியில்லை. ஃபுல்லாக மழை தான். அடடடடா, காற்றடிக்கும் போதெல்லாம் அப்படி சத்தம் கேட்குது பாருங்க. இப்படி தான் மழைக்குள்ள நாங்கள் இருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் தண்ணி தண்ணி தண்ணி, மழை மழை ஊறி போயிடுச்சு. காலையிலேருந்து இதே தான். தோட்டம் பாதி சுத்தம் பண்ணோம், அதுக்கப்புறம் மழை ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் வேலை நிற்கிது. அப்படி முள் சீத்தா மரத்தில் நிறைய காய் இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய காய் இருக்குது மரத்தில். இதெல்லாம் எப்படி பழுக்கும்னு தெரியல. மழை வந்ததுனால திரும்ப அழுகி விழுந்துருமான்னு தெரில. அந்த பக்கம்லாம் மூடிட்டு இருக்குது. பங்களோக்கு பின்பக்கம்லாம் ஒன்றுமே தெரியல பாருங்கள். நிறைய மரம்லாம் தெரியும், ஒன்றுமே தெரியல.
மக்களே, இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எல்லாருக்கும் பாய்.